Hi friends, welcome back to AK France channel. இந்த வருஷம் 1 ஜனவரி 2025ல் ஃப்ரெஞ்ச் கவர்மெண்ட் ஒரு நியூ லா க்ரியேட் பண்ணி அதை அப்ளை பண்ணவும் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க 1 ஜனவரியிலேருந்து. அந்த நியூ லா என்னென்னா எரசாவுடைய நுவல் ரெஃபார்ம். C'est-à-dire job இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு ஃப்ரெஞ்ச் கவர்மெண்ட் ஒரு அமௌண்ட் மந்த்லி கொடுத்துட்டு வந்தாங்க. போன வருஷம் வரைக்கும், அதாவது 31 டிசம்பர் 2024 வரைக்கும் அந்த இன்கம் வாங்குறது ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. ஆனால் இந்த வருஷம் 1 ஜனவரியிலேருந்து அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக சேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது வீக்லி 15 ஹவர்ஸாவது ஒர்க் பண்ணணும், அப்படி ஒர்க் பண்ணால் தான் அந்த இன்கம்மை நாங்கள் கண்டினியூ பண்ணுவோன்னு. இதை பற்றி ஆல்ரெடி ஒரு வீடியோ உங்களுக்கு நான் நவம்பர் மந்த்தே அப்டேட் பண்ணியிருந்தேன் யூடியூப்பில். அந்த வீடியோவுடைய லிங்க் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஷேர் பண்ணியிருக்கேன். 15 ஹவர்ஸ் ஒர்க் கிடைக்கலினா பர் வீக் என்ன பண்ணுறது, அதனால் இன்கம்மை ரெடியூஸ் பண்ணிவிடுவாங்களா, இல்லை சுத்தமாக இன்கம்மே எண்ட் ஆஃப் மந்த்து கொடுக்காம போயிடுவாங்களா, இப்படி நிறைய கொஸ்டின் கேட்டிருக்கீங்க. அதில் நிறைய பேர் பயந்து இந்த இன்கம்மை வச்சு தான் நான் லைவ் பண்ணிட்டு வரேன், இதுவும் இல்லாமல் போனால் நான் என்ன பண்ணுறதுன்னு நிறைய பேர் கஷ்டமாகவும் மெயில் பண்ணியிருக்கீங்க. நான் ஃபஸ்ட் அட் ஆல் உங்கள் எல்லாருக்குமே என்ன சொல்கிறேன்னா, எதுவுமே பயப்பட தேவையில்ல, கவலைப்படவும் தேவையில்லை. இப்படி ஒரு நுவல் ரெஃபார்ம் க்ரியேட் பண்ணது ஒரு பெரிய அவந்தாஜ்ன்னு தான் நான் சொல்லுவேன். இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக தான் நம்ம எடுத்துக்கணும். இதில் நிறைய விஷயம் இருக்குது. 15 ஹவர்ஸ் ஒர்க்குன்னு கிடையாது. அந்த ஒர்க்கு கிடைக்கலினா அதை வேறு விதமாகவும் நம்ம சேஞ்ச் பண்ணலாம். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். எரசால யாரெல்லாம் இன்ஸ்கிரிப்ஷன் பண்ணியிருக்கிறாங்களோ அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்குமோ போலாம் ப்ளூவாக கொன்வொகேஷன் அனுப்புவாங்க. C'est-à-dire ஒரு ராந்தேவு ஃபிக்ஸே பண்ணுவாங்க. அந்த ராந்தேவுக்கு ஒப்ளிகாத்துவாரமோ நம்ம ப்ரெசன்ட்டே ஆகணும். நம்ம போகலினா தான் அங்கே ப்ராப்ளம் க்ரியேட் ஆகும். ஸோ ராந்தேவுக்கு போன பிறகு அங்கே கோன்சையே உங்களுக்கு எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. கான்ட்ரா தங்காஜ்மோன்னு நேமில் இந்த 15 ஹவர்ஸ் ஒர்க்கை எப்படி ரியலைஸே பண்ணுறதுன்னு எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. இன்கேஸ் ஒர்க்கு கண்டினியூவாக தேடியும் ஜாப் கிடைக்கலினா அதுக்கு ஒரு சொல்யூஷன் அவங்களே ப்ரொப்போஸே பண்ணுவாங்க. ஸோ நம்ம எதை பற்றியுமே கவலைப்பட தேவையில்லை. ஒர்க்கு நம்ம தேடி கிடைக்கலினா அதுக்கு என்ன சொல்யூஷன், வேறு ஏதாவது ஃபார்மாசியம் செய்யலாமா? சில மெத்தியக்கு ஸ்டாஜ் ஒப்ளிகாத்துவார், ஸ்டாஜ் செஞ்சாலே அம்போஷி பண்ணிடுவாங்க. சில மெத்தியக்கு டிப்ளமோ ஒப்ளிகாத்துவார், சில மெத்தியுக்கு கூர்த்து டியூரே de formation செஞ்சாலே அம்போஷி பண்ணுவாங்க. ஸோ இது மாதிரி ஒவ்வொரு மெத்தியுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. ஸோ உங்கள் மெத்தியை என்னென்னு நீங்கள் ஷுவாசி பண்ணிவிட்டு ஆந்திரத்தியால எக்ஸ்பிளைன் பண்ணும்போது அதுக்கு என்ன மோக்கையாவது த்ரவாய் சர்ச்சை பண்ணுறதுக்குன்னு அவங்களே, அதாவது கோன்சையே உங்களுக்கு ப்ரொப்போஸே பண்ணுவாங்க. என்னுடைய நெக்ஸ்ட் வீடியோவில் இந்த கேன்சர் தி த்ரவாயை எப்படி ரியலைஸே பண்ணுறதுன்னு உங்களுக்கு நான் கிளியராக அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ண ட்ரை பண்ணுங்கள். அவங்களுக்கும் இந்த இன்ஃபர்மேஷன் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you so much.